ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி எந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம அன்னபூர்ணி அம்மா ராஜேஸ்வரியை சிரிச்சுக்கிட்டே செமையாக வச்சு செய்கிறாங்க. ஸோ ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வாயே திறக்க முடியாமல் கதறதை பார்க்குறப்ப செம ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு எபிசோடுக்காக தான் ரொம்ப காத்துட்ருந்தோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம அன்னபூர்ணி அம்மா எதிர்பார்த்த மாதிரியே கரெக்டாக வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு. இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் வந்ததில் நம்ம விஜயும் சரி ராஜேஸ்வரி பல்லும் பிடுங்கப்பட்டிருக்கிறதுனால அவங்களால பேச முடியாது. அன்னபூர்ணி அம்மா சிறப்பாக பண்ணுறாங்க. இப்போ ஒரு கேம் வச்சுருக்காங்க. ஆனால் இது கூட நம்ம அன்னபூர்ணிக்கு சாதகமாக அமைஞ்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ அதில் நம்ம ஹீரோயின் வந்து அதாவது வந்து முதலாளி, ராஜேஸ்வரி தொழிலாளி என்னென்ன பேச்சு பேசிகிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு லட்டு மாதிரி வாய்ப்பு கிடைச்சோன்னே செமையாக என்ன வேணும் மேடம்னு கேட்குறது, ஜூஸ் போய் போட்டு வர்றது செம்ம காண்டி. இவளுக்கு நான் வந்து வேலைக்காரியாக அதை அவங்களால ஜீர்ணிச்சிக்கவே முடியல. அதில் கொடுக்குறப்ப நம்ம அன்னபூர்ணியம்மா தட்டு விட்டு கீழே விழுவுறது, துடைக்க வைக்கிறது, இந்த மாதிரி சிறப்பான விஷயங்கள் பண்ணி நம்ம அன்னபூர்ணி அம்மா சந்தோஷப்பட்டுக்கிட்டாலும் நம்மளையும் ஹாப்பியாக வச்சுக்கிட்டாங்கங்க. இதெல்லாம் வேணும் தான் ராஜேஸ்வரி, இதெல்லாம் பத்தாது அப்படின்ற நிலையில தாங்க இருந்தது. ஆனால் நம்ம ஹீரோயின் எதுவும் நினைக்க மாட்டாங்க, கடைசியில் அவங்க மேலேயே பழி வரும். இது எல்லாத்தையும் ராஜேஸ்வரி பொறுமையாக தாங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு மேலே விஜயும் சரி ஹீரோயினும் ரொமான்ஸ் இது எல்லாத்தையும் தாங்கிட்டு அவங்க அமைதியாக இருந்தாங்க. அந்த இடத்துல நம்ம ஹீரோயின் சிறப்பான விஷயம் சொன்னாங்க. எனக்கு பணம் காசு இதெல்லாம் எனக்கு ஒரு விருப்பம் கிடையாது, ஆனால் யாருக்கும் என் மேலே நம்பிக்கை கிடையாது அப்படின்றாங்க. அது ஏன் அப்படி சொல்கிறீங்கன்றப்ப அதை வந்து இன்டைரக்டாகவே டைரெக்டாகவே அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ இது கரெக்டான விஷயந்தான். ஸோ அவங்க எப்படா கிளம்பணும் வச்சு செய்யலாம் அப்படின்னு ராஜேஸ்வரி காத்துட்ருப்பாங்க. ஸோ அந்த நிலையில் வந்து அவங்க கிளம்புனோன்னே என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, ஏன் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, நான் என்ன உங்களை பண்ணிட்டேன், நீங்கள் நல்லா சமைப்பீங்கன்னு சொன்னேன், இது தக்க குத்தமாக, நல்லது தானே பண்ணேன், என்ன மாப்பிள்ளை இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, எதுக்கு நீங்கள் எங்கள் அக்காவெல்லாம் இது பண்ணுறீங்க, ஏன் உங்கள் அக்காவுக்கு நல்லது தானே பண்ணணும் அப்படின்னு நம்ம அன்னபூர்ணி அம்மாவை பேச தெரியாது. அவங்க கேம் வச்சாங்க, அது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு, உங்களுக்கு அப்படி இருக்கணும்னு இருக்குது, நீங்கள் தான் பெரிய ராஜேஸ்வரி ஆச்சு அப்படின்னு டைலாக்கெல்லாம் பேசுவாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம ஹீரோயின் முன்னாடி அதாவது நம்ம அன்னபூர்ணி கிட்ட முன்னாடி ஒர்க் அவுட் ஆகவே ஆகாது. வெளுத்து வாங்கி விட்ருவாங்க. கூடிய சீக்கிரம் பாரு, என்னை அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல, அதுக்கு திருப்பி பதிலடி நான் கொடுக்காம விட மாட்டேன், வெயிட் பண்ணி பாருங்கள் எப்படி கதறடிக்கிறேன்னு மட்டும், என்னையே சீண்டி பார்த்துட்டீங்கல்ல அப்படின்ற அளவுக்கு செம ரோஷமாக பேசுவாங்க. நீ என்ன வேணால் பண்ணிக்கோ அப்படின்ற நிலையில தான் நம்ம அன்னபூர்ணி சொல்லுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.